Kadhir மேலே பாசத்தை கொட்டுற பாண்டியன், சரவணனோட தலையில் மிளகா அரைச்ச தங்கமயில், கூட்டணி போட்ட மீனாண்டு ராஜி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மாமனாரோட பிறந்தநாளை கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்ட தங்கமயில் மீனாண்டு ராஜி கிட்ட பிளான் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. உடனே மீனாண்டு ராஜியும் சூப்பராக பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி யாருக்குமே தெரியாமல் ட்ரெஸ்ஸு, கேக்கு, கிஃப்ட்ஸு இந்த மாதிரி எல்லாமே வாங்கிட்டாங்க. அத்தோட கடைசி நேரத்தில் பாண்டியனோட மருமகள்கள் தன்னுடைய கணவர்கள் கிட்ட சொல்லி மாமாவோட பிறந்தநாளை சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதன்படி நடுராத்திரியில் 12 மணிக்கு மாமாவுக்கு வாழ்த்து சொல்லி கேக் கட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணாங்க. ஆனால் அதுக்கு பாண்டியன் ஒத்துழைக்காததுனால மறுநாளில் பிறந்த நாளை கொண்டாடலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க. அதன்படி பாண்டியன் குளிச்சு கிளம்பி வந்த நிலையில் எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லி கேக் கட் பண்ண வச்சு புது ட்ரெஸ்ஸும் கொடுக்குறாங்க. அத்தோட மீனா வாட்ச் அண்ட் ராஜி சப்பல், ஸோ இந்த மாதிரியான கிஃப்ட்ஸ்களை வந்துட்டு கொடுக்குறாங்க. இதுக்கிடையில் ஒவ்வொருத்தவங்களுமே பாண்டியனுக்கு வாழ்த்து சொல்ல வரும்போது கதிர் மட்டும் தயக்கத்தோடையே இருந்தார். ஆனாலும் கதிர் பாண்டியனுக்கு பிடிச்ச ஒரு இனிப்பு வகையை வாங்கிட்டு வந்து அதை அப்பா கிட்ட கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணிட்டாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பாண்டியன் ஆனந்த கண்ணீர் வடித்து கதிரை அரவணைச்சிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் கேக் கட் பண்ணிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்காக கொடுக்கும்போது கதிருக்கும் பாண்டியன் ஊட்டி விட்டு ரெண்டு பேருடைய பாசத்தையும் காட்டுற விதமாக பாண்டியன் கதிர் மேலே பாசத்தை கொட்டி தீர்த்துட்டாரு. இது எல்லாத்தையுமே பார்த்த எல்லாருமே ஆச்சரியப்பட்டதோட மட்டும் இல்லாமல் கோமதிக்கும் மனசு நிறைவாக போயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து கோவிலுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. ஆனால் பாண்டியன் அண்டு கோமதி மட்டும் பைக்கில் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரையும் தனியாக கோவிலுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அதன்படி பைக்கில் கோமதியை கூட்டிக்கிட்டு பாண்டியன் கோவிலுக்கு போகிறாரு. அப்போது இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ரொமான்ஸ் அண்ட் பழைய ஞாபகங்கள் எல்லாமே வந்து பேசிக்கிட்டே ஒரு அழகிய தருணமாக சந்தோஷத்தோட அந்த ட்ராவலை அவங்க கொண்டு போகிறாங்க. ஆனால் இது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வீட்டுக்கு ஒரு திருஷ்டியாக பாக்கியம் பொய் பித்தலாட்டங்கள் எல்லாமே செஞ்சு தங்கமயில மருமகளாக அனுப்பி வச்சிருக்கிறாங்க. தங்கமயில் பாண்டியன் குடும்பத்துக்கு ஒரு நல்ல மருமகளாக இருந்தாலும் அம்மாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு அப்பப்போ நிறையவே தில்லாலங்கடி வேலையை பார்க்கறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க. அதை விடவும் சரவணனை விடவும் தங்கமயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வயசு அதிகம் இருக்குது. ஸோ அதுதான் இப்போ ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டாகவும் இருக்குது. ஸோ அந்த வகையில் சரவணன் அண்டு தங்கமயிலுடைய கல்யாணத்தை பதிவு பண்ணுறதுக்காக தங்கமயிலுடைய ஆதார் கார்டை பார்த்தீங்கன்னா பாண்டியன் கேட்குறாரு. அப்போது இதை தவிர்க்கிற விதமாக பாக்கியம் அண்டு தங்கமயில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பித்தலாட்ட வேலைகளை பண்ண போகிறாங்க. பாவம் இது எல்லாமே தெரியாமல் சரவணனோட தலையில் தங்கமயிலை கட்டி வச்சுட்டாரு பாண்டியன். ஆனால் ஆரம்பத்திலிருந்தே தங்கமயில் மேலே மீனாவுக்கு மட்டும் ஒரு சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி இந்த ஆதார் விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா மீனா தங்கமயில் மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ராஜி அண்டு மீனா கூட்டணி போட்டுக்கிட்டு தங்கமயில் பற்றின ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஸோ எனிவே இந்த ஆதார் கார்டு விஷயத்தில் தங்கமயில், அதாவது அந்த வயசு வித்தியாச விஷயத்தில் தங்கமயில் மாட்டிக்க போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.